Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே வெள்ளியின் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே இன்று டிசம்பர் 27 வெள்ளியின் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நேற்று டிசம்பர் 26 வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 9 ரூபாய் அதிகரித்து 254 பெர் கிராம் என ஒரு புதிய உச்சத்தை எட்டிய நிலையில் இன்று டிசம்பர் 27 வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் முதல் 16 ரூபாய் வரை அதிகரித்து அடுத்த புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ ஒரு கிலோவுக்கு 10,000 முதல் 16,000 வரை வெள்ளியின் விலை இன்றைக்கு ஒரு அதிரடியான உயர்வை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 98 ரூபாய் அப்படின்னு இருந்த ரேஞ்சில் இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இன்னைக்கு வந்து 254 270 நெருங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அண்ட் இன்றைக்கு மத்தியானத்துக்கு மேலே வெள்ளியின் விலை மாறுவதற்கான வாய்ப்புகள் 95% கிடையாது. அண்ட் நாளை டிசம்பர் 28 வெள்ளியின் விலையில் மாற்றம் இருக்காது. அடுத்த டிசம்பர் 29 வெள்ளியின் விலை அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரொடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் அன்னைக்கு காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு இப்பொழுதே மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய கோல்டு ப்ரொடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.